கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள விசிக நிர்வாகி திருமணத்தில் பங்கேற்க சென்னையிலிருந்து திருச்சி வந்த விசிக தலைவர் திருமாவளவனை ஏர்போர்ட்டில் தொண்டர்கள் வரவேற்றனர்.
அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. அதாவது அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தின் முழு அமர்வு 13 நீதிபதிகளை கொண்ட ஃபுல் பெஞ்ச் தீர்ப்பிலே குறிப்பிட்டிருக்கிறது. திருத்தம் செய்யலாம், அதனுடைய அடிப்படை கூறுகளில் கை வைக்கக்கூடாது. அடிப்படை கூறுகள் பேசிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல இப்போ எலெக்ஷன் கமிஷனுங்கிறது கூட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அது ஒரு முக்கியமான பேசிக் ஃபேக்டர். இன்றைக்கி அந்த எலெக்ஷன் கமிஷனையே இவங்க வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்க. அதனுடைய அட்டானமஸ், அதுக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து இவங்க பறிக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்கிற முறையை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். இப்போ பார்ட்டு பார்ட்டாக பகுதி பகுதியாக தேர்தல் நடத்துகிறதே எலெக்ஷன் நம்ம கமிஷனால் முடியல. இந்தியா ஒரு பெரிய துணைக்கண்டம், பல தேசங்களை உள்ளடக்கிய துணைக்கண்டம். இவ்வளவு பெரிய தேசத்திற்கு ஒரே நேரத்திலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் தேர்தல் நடத்துவோம் என்பதே தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்துகிற மிகப்பெரிய பாரம். அது முடியாது, ப்ராக்டிக்கலாகவே அது முடியாது. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து பொருளாதார விரயத்தையும் நேர விரயத்தையும் நாங்கள் குறைப்பதற்காக செய்கிறோம் என்று சொல்வது அப்பட்டமான பொய். அவர்கள் அதிபராட்சி முறையை இந்தியாவிலே கொண்டு வர வேண்டும், ஒரே கட்சி ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும், மாநில கட்சிகள் இருக்கவே கூடாது, சிதைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இதை செய்கிறார்கள். அந்த உள்நோக்கத்தை சொல்லாமல் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவோம் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல. 5 ஆண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசை யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது. அந்த காலத்தை அவர்கள் உறுதிப்படுத்துகிறாங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது 5 வருஷத்துக்கான தேர்தல் தான். ஆனால் எந்த நேரத்திலும் கேள்விக்குள்ளாக்க முடியுங்கிற ஜனநாயகம் தான் பாராளுமன்ற ஜனநாயகம். எந்த நேரத்திலும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். நம்பிக்கை இல்லை என்கிற நிலையிலே அந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு மறுபடியும் புதிய தேர்தலை மக்கள் சந்திக்க முடியும். அடிக்கடி தேர்தல் வருவதனால் இந்த அரசாங்கத்தினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு விடாது. ஆனால் ஒரு முறை தேர்தலில் மிக குறைந்த எண்ணிக்கையில் ஒரு கட்சி பெரிய கட்சியாக வெற்றி பெற்றுவிட்டால் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும். இப்போ வந்து கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் இவங்க ஆட்சி அமைக்க முடியுது. ஆனால் இவங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தால் சந்திரபாபு நாயுடு தேவையில்லை, அவர்களுக்கு நிதிஷ்குமார் தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ வெளியே வந்தால் இந்த ஆட்சியை கவிழ்த்து விட முடியும். இவர்கள் விரும்புவது இப்படி எந்த கட்சியின் தயவும் இல்லாமல் ஒரு பெரிய கட்சியாக வெற்றி பெற்றாலே போதும், ஆட்சியில் 5 ஆண்டுகளுக்கு இருக்க முடியும். 5 ஆண்டு காலத்திற்கு எதிர்க்கட்சிகளுக்கு எந்த வேலையுமே இருக்காது. இந்த ஆட்சியை பற்றி எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது. அப்படி ஒரு நிலையை அமெரிக்காவிலே இருப்பதை போன்ற ஒரு நிலையை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். ஒரு எதேச்சதிகார போக்கை நிலைநாட்ட பார்க்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது, ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அழுத்தம் கொடுத்து என்னை யாரும் இணங்க வைக்க முடியாது. இந்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன். நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாது என்பது. அதை விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு முடிந்த ஒரு சில நாட்களிலேயே அவர்கள் தரப்புக்கு, விகடன் தரப்புக்கு நான் சொல்லிவிட்டேன். அப்போல்லாம் யாரும் வந்து தலையிடவே இல்லை. என்கிட்ட வந்து நீங்கள் இதில் போகிறீங்களா, கலந்துக்க போகிறீங்களான்னு கேட்கறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழலில் நான் எடுத்த முடிவு. அது அவருக்கு இல்லை, அது அவரை நான் சந்திப்பேன், அடிக்கடி சந்திப்பேன். அடிக்கடி அவர் சென்னையில் சந்திக்க வேண்டியது, இந்த எல்லா நேரங்களையும் போய் முதலமைச்சரை சந்திக்க முடியாது. அப்போ சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் யார் யார் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அமைச்சர்கள்ட்ட நாங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்வோம். அந்த மாதிரி நான் வந்து அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அதை அவரிடத்துல நான் வந்து அவரை சந்திச்சதை சொன்னேன். அதனால் அவர் வந்து ஒரு வேளை அப்படி இருக்கலாங்கிற மாதிரி யூகம் பண்ணியிருக்கலாம். அது அவருடைய கருத்து. அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இது போன்ற மறுபடியும் கான்ட்ரவர்ஷியலான கருத்தை சொல்லுவது என்பதே தவறு. அப்படி சொல்லக்கூடாது. அவர் மறுபடியும் இந்த கட்சியில் தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னா 6 மாதத்துக்கு அவர் அமைதியாக இருந்திருப்பார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து முரண்பாடான கருத்துக்களை சொல்லுவது ஏதோ ஒரு செயல் திட்டம் அவருக்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது.